Tube Tamil வணக்கம். நோர்வேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ்பென் பாத் எடி இஸ்ரேலுக்கு சென்று இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹெட்ஸுடன் பேசுவதற்கு விரும்பினார். ஆனால் இவர் வர முடியாது என்றும் இவருடன் பேச முடியாது என்றும் இப்பொழுது இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இதற்கு காரணம் நோர்வே நாடு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவித்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலினுடைய விருப்பத்திற்கு மாறான செயலை செய்திருக்கின்றது. ஆகவே இவர்களை ஏற்க முடியாது என்றும் நிராகரித்திருக்கின்றார். ஆனால் நோர்வே நாடு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்குமா என்றால் இல்லை. இஸ்ரேல் என்பது எங்கள் நண்பர், எங்கள் இருவருடைய நட்பும் தொடர்கின்றது என்று உதைத்த காலுக்கு முத்தம், உமிழ்ந்த வாய்க்கு சர்க்கரை என்று போட்டு தள்ளி இருக்கின்றது நோர்வே. அமெரிக்காவினுடைய படைகள் காசா பகுதியில் உணவுப் பொருட்கள் செல்வதற்காக போட்டிருந்த பாலத்தை மூடி அந்த பணியை நிறைவு செய்திருக்கின்றார்கள். கடலில் இருந்து தற்காலிகமான ஒரு பாலத்தை அமைத்து கப்பலில் இருந்து பொருட்களை கொண்டு சென்று இறக்குவதற்கு இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த பாலம் பல தடவைகள் புயல் காற்றினால் அடித்து நொறுக்கப்பட்டாலும் கூட இப்பொழுது அந்த பணி நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் பாலஸ்தீனத்தில் உணவுப் பொருட்களை கொண்டு செல்வதில் இருக்கின்ற சிக்கல்களில் தளர்வு ஏற்பட்டு இருப்பதை இது காட்டுகின்றது. ஓமான் நாட்டில் நேற்று முன்தினம் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் 9 பேர் மரணித்தது தெரிந்தது. இந்த மரணத்தின் பின்னால் IS அமைப்பு நின்றதாக கூறப்படுகின்றது. அவர்கள் படுகொலைகளுக்கு பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். எதற்காக இதை அவர்கள் செய்ய வேண்டும் என்பது தெரியவில்லை. சீனாவினுடைய சிச்சுவான் என்கின்ற பிரதேசத்தில் 14 மாடி கட்டிடத்தில் பிடித்த தீ காரணமாக 16 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். 4வது மாடியில் இந்த தீ பிடித்ததாக கூறப்படுகின்றது. பலர் தீயில் சிக்கப்பட்டுக் கொண்டார்கள். 30 பேர் தீயில் இருந்து மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். சீனாவில் தீயணைப்பு படை நெரிசலான சாலைகளில் விரைவாக வந்து தீயணைப்பு பணிகளை மேற்கொள்வது மிகவும் கடினம். இதுபோல கடந்த சில வாரங்களின் முன்னர் ஏற்பட்ட ஒரு தீ விபத்திலும் 15 பேர் பரிதாப மரணமடைந்தது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய புதிய ஆணையர் யார்? ஊர்சுலா வொண்டர்லைன் அவர்கள் தேர்வு செய்யப்படுவாரா? இன்று ஐரோப்பிய நேரம் 1 மணிக்கு வாக்களிப்பு நடைபெறுகின்றது. ஸ்ட்ராஸ்பர்க்கில் இந்த வாக்களிப்பு நடைபெறும். இதில் இவர் தோல்வியடைவாராக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பலத்த குழப்பங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்ற தடவையும் இவர் ஆணையராக இருந்த காரணத்தினால் மீண்டும் ஒரு தடவை இவர் எதற்காக இருக்க வேண்டும்? ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உயர் பதவிகளை மற்ற நாடுகளுக்கு சரியாக பங்கீடு செய்வதில்லை என்று இத்தாலி நாட்டினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி தன்னுடைய அதிருப்தியையும் வெளியிட்டிருக்கின்றார். இது இரகசிய வாக்களிப்பாக நடைபெறும். 720 பேர் கொண்ட ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தில் 361 வாக்குகளை ஊர்சுலா வோண்டர்லைன் பெறுவாராக இருந்தால் அவர் வெற்றி பெறுவார். 7 பிள்ளைகளின் தாயான இவர் பெண்களுக்கு எதிராக பல சம்பவங்கள் நடைபெறுகின்றது என்று குற்றம் சாட்டி இருந்தாலும் கூட இவருடைய ஆணையர் நிலை தலைமைத்துவத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் வீரியமாக செயற்பட்டதா என்பது கேள்விக்குறிதான். ஆங்கில மொழியையும் டச் மொழியையும் சரளமாக பேசக்கூடிய 7 பிள்ளைகளினுடைய தாயாகிய இவர் முன்னர் ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சராகவும் இருந்தவர். சென்ற தடவை 9 வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் வெற்றி பெற்றார். இவருடைய EPP அணிக்கு 401 ஆசனங்கள் உண்டு. எனவே வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.